ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு new year பலன் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும்? செக்க போடு போடு ராஜா உன் காட்டுல மழை வருது, அந்த பாட்டு உங்களுக்கு தாங்க. ஏன்னா போன ஏழு வருஷம் இருந்துச்சு இல்லையா, ஏழு வருஷமா இவங்களுக்கு வந்து சரியான முன்னேற்றமே இல்லை. சக்க அடி, சரியான அடி. இந்த அடியை வந்து ரிஷபராசிக்காரங்க நிறைய ப்ராப்ளத்தை வந்து சொன்னாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். துணிந்து செல் நிமிர்ந்து நில் மாதிரி தான் உங்களுடைய வெற்றிக்கான அஸ்திவாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓப்பனிங்லேருந்தே உங்களுக்கு வரக்கூடும். இந்த ஓப்பனிங்க அப்படின்னு வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்துக்கு அப்படியே மாற்றத்தை கொடுக்கும். நல்ல வருமானம் வரும், இன்க்ரிமெண்ட் அதிகமாகும், அப்போ பணியிட மாற்றங்கள் வரக்கூடும், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வரும், அரசாங்க வேலை கிடைக்கும். இந்த வேலையில் பொறுத்த வரைக்கும் எல்லா துறையிலையுமே வந்து பட்டையை கிளப்பக்கூடிய நேரமாக தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற ஆறு பாலுமே சிக்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ அதை வந்து நல்லாவே நீங்கள் எடுத்துக்கலாம். பணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாத வருமானம் வந்து ரெட்டிப்பாக வரும். இப்போ பத்தாயிரம் உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா, அதை இன்னொரு ஐயாயிரம் போட்டுக்கோங்க, பதினஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா இன்க்ரிமெண்ட் வரக்கூடும். இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த கடன் கொடுத்தவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நிறைய அந்த கடனாக இருக்கும், பத்து லட்சம் இருபது லட்சம், அது எல்லாமே ரிட்டன் வரும். அந்த ரிட்டனை வட்டி குட்டி போட்டு அழகாக உங்ககிட்ட வரக்கூடும். ஸோ அது வந்து நல்லாவே உங்களுக்கு ரொட்டேஷன், மணி ரொட்டேஷன் அழகாக வருங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். எப்படிங்க இதெல்லாம் வரும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் உங்களுக்கு சனி என்ட்ராகி பதினொன்றுக்கு வரப்போறார். அப்போ லாபஸ்தானத்தில் வரப்போறார். இதை பற்றி நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் சனி பயிற்சி பலன்களில். இப்போ இதில் ரத்தின சுருக்கமாக பார்க்கணும்னா பதினொன்றாம் இடம் லாபம். ஃபர்ஸ்ட் சனி தான் உங்களுக்கு ஸ்கோர் பண்ணி கொடுக்க போறார், வெற்றிகளை உருவாக்கி கொடுப்பார், பணம் நல்லாவே வரக்கூடும். தொழில் டெவலப்மெண்ட்டும் அதே சனி தான் உங்களுக்கு இந்த வருஷம் கொடுக்க போறார். இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய சம்பவம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஜூனில் குரு வர்றார். அப்போ குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வராரு. அப்போ இது வரைக்கும் ராசியில இருந்தார் இல்லையா, ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரக்குள்ள கண்டிப்பாக இன்கம் பணம் வரும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொழில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், இறங்கி அடிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக இருக்கக்கூடிய தொழிலேருந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய மல்டி மில்லியனியர் லெவலில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கான சோர்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்கணும். சிறு குறு வியாபாரிகள்லேருந்து, ஹோட்டல்லேருந்து, தண்ணி வியாபாரம் பண்ணுறவங்கலேருந்து, பால் போடுறவங்கலேருந்து, மளிகை ஜாமான் பண்ணுறவங்க, கார் ஓட்டுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் அது சின்னதாக நீங்கள் மிளகா பொடி விற்றா கூட உங்களுக்கு வந்து அழகாக ரெண்டு மடங்கு காசு வருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். இந்த முதல் ஆறு மாதம் இருக்கு இல்லையா, இந்த ஆறு மாதம் தான் நல்ல டெவலப்மெண்ட் சூப்பராக உங்களுக்கு எடுத்துகிட்டு போகும். தொழில் வந்து நல்லாவே இருக்குங்க. கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டில் குரு வருகிறார். ஜூன் மாதத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரன்கள் வரும் உங்களுக்கு. இது முன்னாடி நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அப்போ வரன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிச்ச பொண்ணு ஒரு ப பத்து பேர் அஞ்சு பேர் உங்களுக்கு லிஸ்ட்டில் வச்சிருப்பீங்க, அவங்களாம் உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க இப்போ தேடி வருவாங்க. தேடி வரக்குள்ள அந்த கல்யாணம், அதாவது வாசல் தட்டி வாங்க மாப்பிள்ளை, நீங்கள் தான் எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டு மாப்பிள்ளையா வரணும்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்து உங்களை வந்து பேசுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரு ம மனம் சேரக்கூடிய திருமணம் வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஜூன் மாதத்துலேருந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லா ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக தான் ரிஷபராசிக்கு வந்து இருக்கக்கூடும், அதில் மாற்றங்களே இல்லை.
ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. பிரிஞ்ச அந்த கணவன் மனைவிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்துலேருந்து இந்த June June July August September இந்த காலகட்டம் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலே ஹாப்பியாக இருப்பார். வருமானம் இருக்கும் இல்லையா, வருமானம் இல்லாமல் கணவன் மனைவி சண்டை போட்டு சந்தேகப்பட்டு நிறைய அவமானமாக இருந்துச்சு. அது எல்லாமே அப்படியே ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஹாப்பியாக நீங்கள் வந்து இருக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் ராகு பகவான், குறிப்பாக வந்து மே மாதத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சிகளில் ராகு உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு வரக்குள்ள என்ன நடக்கும்? ராகுனாலே வெளிநாடுங்க. அதாவது முஸ்லீம் கண்ட்ரிலேருந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லேருந்து எல்லா கண்ட்ரியுமே ராகு தாங்க சொல்லுவார். அப்போ வேலை, பணம், தொழில் இதெல்லாம் அப்படியே லைனாக வரக்குள்ள இந்த வைப்ஸை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ பத்தாம் இடம் ராகு, பதினொன்றாம் இடத்துல சனி பகவான், இவங்கெல்லாம் வந்து நல்ல வைப்ஸை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித டவுட்டுமே வேணாம். வெளிநாட்டில் நல்லா சம்பாதிக்கலாங்க. கடன் பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அதை தீப்பீங்க. அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டு உங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. வருமானம் இல்லாமல் மூணு மாதம் வேலை இல்லாமல் வெட்டியாக உட்காந்துருப்பீங்க. அதெல்லாம் அப்படியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற்றங்களை கொடுக்கூடும். கண்டிப்பாக நல்லா இருக்கும். இப்போ ஐடி சாஃப்ட்வேரில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை, கோயம்புத்தூர், திருச்சியில் வேலை செஞ்சுட்டு நமக்கு இன்னும் வெளிநாட்டில் என்னவும் வேலையை கொடுக்க மாட்டாங்களே, எங்கள் கம்பெனிலேருந்து ஒரு சின்ன ஒரு மூணு மாதம் மட்டும் கொடுக்க மாட்டாங்களே ஏங்கிறவங்களுக்கு இந்த டைமு சூப்பராக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா உங்களுடைய அந்த அந்த வேலையுடைய அந்த தன்மை வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு, பதினொன்றில் சனி வரக்குள்ள வெளிநாட்டு கண்டிப்பாக கடல் கடந்த பயணம், குறிப்பாக வந்து யூகேலாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யூகே, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் யூஎஸ் கூட அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். ஐடியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோல்ட் டைம் சொல்லணும் இல்லையா, ஒரு ஒரு மனுஷனுடைய லைஃப்லையும் வரும் அந்த கோல்ட் டைம். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஐடியில் இருக்கணும் சூப்பராக இருக்கணும். வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த தங்க நகை ஆபரணம்லாம் இருக்கு இல்லையா, அதை கொடுப்பாங்க. இந்த நகை, உங்களுக்கு வாகனம் இதெல்லாம் வந்து குரு ரெண்டுக்கு போனோடனே கொடுப்பாங்க. ஸோ வீடு வந்து ஆசைப்பட்ட வீடு ரொம்ப நல்ல அந்த ட்ரீம் ஹவுஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லா கிரகமுமே சாதகமான சூழ்நிலை இருக்கக்குள்ள உங்களுக்கு அஷ்டமத்தில் இல்லை கஷ்டத்தை கொடுக்காது. சனி பகவான் நல்லா இருக்காரு. ஸோ எல்லா கிரகங்களுமே சாதகமான சூழ்நிலை இருக்கிறனால ரிஷபம் தாங்க ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பன்னெண்டு ராசியில முதல் நல்லா இருக்கக்கூடிய ராசியில ரிஷபம் தான் சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு வீடு கிடைக்கும். வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கார், குட்டி காராக இருந்தால் கூட உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு லட்ச ரூபாயில் கார் வாங்கணும் சார் எனக்குன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ அந்த வாகனம்லாம் அருமையாக வரக்கூடும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். ஸோ வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடு கண்டிப்பாக அமைய கொடுங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு, லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த டைம் நீங்கள் பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக குழந்தை உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பார். குரு ரெண்டுல வந்தாலே குடும்பத்தை கொடுப்பார், குழந்தையை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், பொருளாதாரத்தை கொடுப்பார். அப்படி எல்லாத்தையும் கொடுக்குள்ள நல்ல பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். குரு தான் குழந்தை. அப்ப இந்த வருஷத்துல குரு பயிற்சியும் மே மாசத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கிறதுனால இந்த குழந்தை ஏக்கத்தோடு இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு த தம்பதியர்களுக்கு வந்து மகிழ்ச்சியான காலகட்டம், குழந்தை பிறக்கும். குறிப்பா வந்து இந்த தம்பதியர்கள் வந்து கேட்ட கேள்வின்னா, நிறைய கோயிலுக்கு போனோம் சார், கோயிலுக்கு போய் பிரயோஜனமே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த தடவை போங்க. இந்த தடவை நீங்க கோயில் வாசல்ல நின்று சாமியை கும்பிட்டாலே அனுகிரகத்தை கொடுக்கும். ஏன்னா அனுகிரக கிரகமே உங்களுக்கு குரு தான். அப்ப குரு, ராகு, கேது ஆண்டு கோள்கள் அருமையோட பெருமை வந்து சேர்க்கும், குழந்தை பாக்கியம் உண்டுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கல்வியில உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஸோ பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இவங்களுக்குலாம் வந்து இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. ரொம்ப ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவீங்க. அதே டைமில் இதை முடித்த உடனே உங்களுக்கு மே மாதத்தில் வந்து இந்த நீட் எக்ஸாம் வரும், இன்ஜினியர் காலேஜு, கலை அறிவியல் துறை, இந்த மாதிரி எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் செலக்டபுளாக எடுப்பீங்க. இதுதான் எனக்கு வேணும், நான் டாக்டர் படிக்கணும் சார் அப்படின்னா டாக்டர் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்ஜினியர் படிக்கலாம். வெளிநாடு, குறிப்பாக வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, சாதாரண ஒரு யூஜி முடிச்சுட்டு பிஜிக்கு போகிறவங்க, அவங்களாம் அந்த வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் இங்கே கண்டிப்பாக உங்களை வந்து படிக்க வைக்கும். கல்வியில் வந்து நல்ல ஒரு புரட்சியான காலகட்டமாகவே ரிஷபராசிக்கு இருக்கக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள். இந்த நோய் நொடிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா போன ட்ரிப் நிறையா வந்துருச்சு, அதை சார்ட் அவுட் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சோ, நெஞ்சு வலியாக இருக்கட்டும், உங்களுடைய தலைவலியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மூட்டு வலி பிரச்சனை. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சு, உடல் சோர்வு, அது எல்லாத்தையுமே வந்து இங்கே சனி பகவான் தான் சார்ட் அவுட் பண்ண போறார். ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஹோல் இயரை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசிட்டிவ் தாங்க. இதில் நெகட்டிவ் எதுவுமே கிடையாது. நெகட்டிவ்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வரும், அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி உண்டு, பட்டம் உண்டு, நல்ல வாய்ப்புகள் உண்டாக்கூடும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சூரிய பகவான் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் இந்த வருஷம் கொடுப்பாரு. ஸோ அது வந்து மாதக்கோள்கள், மாதக்கோள்கள் உங்களுக்கு அரசியலில் ஜொலிக்கிறதுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடும். சனி பகவான் நல்லா இருக்கனால மக்களிடையே போயிட்டு நீங்கள் ரீச் ஆவீங்க. ஸோ அரசியலில் இருக்கிறவங்க நல்லா இருப்பீங்க. குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு இருக்கும், அது வந்து நல்லா ரீச் ஆகும். ஸோ அரசியல் நல்லாவே இருக்கக்கூடும். சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரிஷபராசிக்காரங்க தான். காலச்சக்கரத்தில் வந்து ரிஷபம், மிதுனம் இந்த ரெண்டு ராசிக்காரங்க தான் சினிமாவில் அதிகமாக பாப்புலாரிட்டியில் இருக்கிறாங்க, சினிமாவில் இருந்து புகழ் பெறுறாங்க. அப்போ இந்த வருஷம் நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அதாவது இயக்குனர்கள் முக்கியமாக ஜெயிப்பாங்க. அதே டைமில் ஆக்டர்ஸ், ஆக்டர்லாம் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அது வந்து சின்ன திரையாக இருந்தாலும் வெள்ளித்திரையாக இருந்தாலும் நல்ல பட்டையை கிளப்புற நேரம். அதே டைமில் மீடியாவில் இருக்காங்க பார்த்தீங்களா, யூடியூபரில் இருக்காங்க பார்த்தீங்களா, யூடியூபரில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள்லாம் சூப்பராக இருப்பாங்க, நல்ல பிரைட்டாக வருவாங்க. நிறைய அவங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடும். ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு கதை வச்சிருப்பாங்க இல்லையா, நல்ல கதையாக இருக்கும், ப்ரொடியூசர் கிடைக்கல சார்னுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த காலம் நல்ல காலமே. ஸோ கண்டிப்பாக படம் பண்ணுவீங்க, வாய்ப்புகள் வந்து வாசல் தட்டி வரக்கூடும். நான் உங்களுக்கு பிடிச்ச கதாநாயகனே வந்து உங்களுக்கு வந்து வாய் வாய்ப்பை வந்து கொடுப்பாரு. உங்கள் உங்கள் ஸ்கிரிப்ட் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகக்கூடும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமோக விளைச்சல் உண்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு மாரி மழை பெய்யக்கூடும், உங்களுடைய மக்கள் பஞ்சம் தீரக்கூடுன்ற மாதிரி இந்த விவசாய மக்களுக்கு வந்து அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா சனி நல்ல ஸ்தானத்தில் இருக்கார், ராகு நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாய கோள்கள் வந்து ரிஷபராசிக்கு வந்து நல்லாவே இருக்குங்க. அதனால நல்ல லாபங்கள் உண்டு. அறுவடைக்கான நேரம் காலம் பொன்னான நேரமாக இருக்கும். இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதை போட்டாலும் எதை செஞ்சாலும் சரி, அறுவடை செஞ்சு பயிரை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான அது லாபத்தை கொடுக்கும். நேரடியாக கொள்முதல் செஞ்சு அதில் லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். எந்த விதைகள் போட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா செழிப்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நன்மையே அப்படின்றத வந்து இந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரங்க நல்ல காலமாக இருக்கும். வழிபாடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ரிஷபராசிக்கு வந்து சுக்கிர பகவான் வழிபாடு, கஞ்சனூர் போங்க, ஸ்ரீரங்கம் போங்க, மற்றும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இனிப்பு சர்க்கரை பொங்கல் இருக்கு இல்லையா, அதை வெள்ளிக்கிழமை ஏழை மக்களுக்கு தானமாக பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கான காலகட்டமாக இருக்கும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.